நம்ம விநாயகர் பெருமான் ஏன் தன்னுடைய தந்தத்தை உடைத்து கொண்டார் என்று தெரியுமா? இந்த ஒரே ஒரு ரகசியம் தெரிந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா தடைகளும் விலகிவிடும், எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். பார்த்தீர்களா நண்பர்களே, நாம் எல்லோரும் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானை வணங்குகிறோம், அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம். ஆனால் அவருடைய உடைந்த தந்தத்துக்குள்ளே இருக்கும் ஆன்மீக ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ளவில்லை. முதலில் இந்த கதையை பார்ப்போம். வியாச முனிவர் மகாபாரத காவியத்தை எழுத ஆரம்பித்தார். ஆனால் இவ்வளவு பெரிய காவியத்தை யார் எழுதுவார்கள் என்று யோசித்தார். அப்போது பிரம்மன் சொன்னார், விநாயகர் கிட்டம் போய் கேட்க என்று. விநாயகர் பெருமான் சொன்னார், நான் எழுதுகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், ஒரு நிமிஷம் கூட நிறுத்தக்கூடாது. வியாசர் சரி என்று சொல்லி ஆரம்பித்தார். திடீரென்று விநாயகர் பெருமானுடைய எழுதுகோல் உடைந்து விட்டது. அப்போது அவர் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய வலது தந்தத்தை உடைத்துக்கொண்டு அதையே எழுதுகோலாக பயன்படுத்தி மகாபாரதத்தை எழுதி முடித்தார். இந்த கதையின் முதல் ஆன்மீக அர்த்தம் என்ன தெரியுமா? தியாகத்தின் உச்சம். நீ நாம் என்ன செய்கிறோம்? ஒரு சின்ன உதவி செய்வதற்கு கூட நமக்கு என்ன கிடைக்கும் என்று பார்க்கிறோம். ஆனால் பகவான் என்ன செய்தார்? தன்னுடைய உடலின் ஒரு பகுதியையே தியாகம் செய்தார். அதுவும் எதற்காக? உலகம் முழுவதும் ஞானத்தை பரப்புவதற்காக. இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? நம்முடைய தனிப்பட்ட வசதிகளை விட்டுவிட்டு உலக நன்மைக்காக வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. நம்முடைய சொந்த ஆசைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவர்களுடைய நன்மைக்காக செயல்பட வேண்டியிருக்கிறது. ஆனால் காத்திருங்கள் நண்பர்களே, இதில் இன்னும் ஆழமான ரகசியம் இருக்கிறது. விநாயகர் பெருமான் ஏன் தன்னுடைய வலது தந்தத்தை உடைத்து கொண்டார்? ஏன் இடது தந்தத்தை இல்லை? வலது பக்கம் என்றால் பிங்களா நாடி, இது செயல்களை குறிக்கும். இடது பக்கம் என்றால் இடா நாடி, இது உணர்வுகளை குறிக்கும்.
அவர் வலது தந்தத்தை உடைத்து கொண்டதென்றால் செயலில் இருக்கும் அகங்காரத்தை தியாகம் செய்தார் என்று அர்த்தம். நம்மெல்லாம் என்ன செய்கிறோம்? நான் செய்தேன், நான் செய்தேன், நான் இல்லாமல் இந்த வேலை நடக்காது என்று நினைக்கிறோம். இதுதான் செயலில் இருக்கும் அகங்காரம். ஆனால் பகவான் என்ன சொல்கிறார்? உன்னுடைய செயலில் இருக்கும் அகங்காரத்தை உடைத்துவிடு, அப்போதுதான் உண்மையான ஞானம் கிடைக்கும். அடுத்ததாக தந்தம் என்றால் வளர்ந்து கொண்டே இருக்கும் ஒன்று. ஆனால் உடைந்த தந்தம் மீண்டும் வளராது. இதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? நம்முடைய எதிர்மறை குணங்கள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை பழக்க வழக்கங்களை முழுமையாக நிறுத்திவிட வேண்டும். அவைகளை மீண்டும் வளரவிடக்கூடாது. நம்மில் பலர் என்ன செய்கிறோம்? கோபம் வந்துவிடுகிறது, அப்புறம் மன்னிப்பு கேட்கிறோம், மறுபடியும் கோபம் வந்துவிடுகிறது,
மறுபடியும் மன்னிப்பு கேட்கிறோம். இப்படி அதே முறையை திரும்பத் திரும்பச் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் விநாயகர் என்ன சொல்கிறார்? உன்னுடைய எதிர்மறை போக்குகளை நிரந்தரமாக நீக்கிவிடு, அவைகளுக்கு மீண்டும் வளர வாய்ப்பு கொடுக்காதே. மூன்றாவதாக, முழுமையின்மையிலும் முழுமை இருக்கிறது. விநாயகர் பெருமான் உடைந்த தந்தத்துடன் இருக்கிறார். ஆனால் அவர் முழுமையான கடவுள். இதில் என்ன செய்தி இருக்கிறது? நம்முடைய வெளித் தோற்றத்தில், நம்முடைய சூழ்நிலைகளில் எப்படி இருந்தாலும் நம்முடைய உண்மையான அடையாளம் மாறாது. நம்மில் பலர் என்ன நினைக்கிறோம்? எனக்கு இந்த குறைபாடு இருக்கிறது, அந்த பிரச்சினை இருக்கிறது, அதனால் நான் முழுமையான வாழ்க்கை வாழ முடியாது என்று. ஆனால் விநாயகர் என்ன சொல்கிறார்? உன்னுடைய வெளி சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உன்னுடைய உள்ள தெய்வீகம் முழுமையாக இருக்கிறது. ஆனால் இதில் மிக முக்கியமான ரகசியம் இன்னும் சொல்லவில்லை நண்பர்களே. விநாயகர் பெருமான் தன்னுடைய தந்தத்தை உடைத்து மகாபாரதத்தை எழுதினார். ஆனால் அந்த மகாபாரதத்தில் என்ன இருக்கிறது? பகவத்கீதை. அதாவது அவருடைய தியாகத்தின் பலன் என்ன? முழு உலகத்துக்கும் ஞானம்.
நாலாவதாக, விநாயகர் பெருமானை நாம் எப்போதும் முதலில் வணங்குகிறோம். ஏன் தெரியுமா? ஏனென்றால் எந்த வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவும் நம்முடைய அகங்காரத்தை தியாகம் செய்ய வேண்டும், நம்முடைய சுயநல ஆசைகளை விட வேண்டும். அப்போதுதான் அந்த வேலை சரியாக நடக்கும். இது நடைமுறை வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம்? நீங்கள் எந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறீர்களோ, எந்த உறவில் ஈடுபடுகிறீர்களோ, எந்த தொழிலை ஆரம்பிக்கிறீர்களோ, முதலில் உங்களுடைய தனிப்பட்ட நோக்கங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு இதில் எல்லோருக்கும் நன்மை எப்படி கிடைக்கும் என்று யோசியுங்கள். அப்போது உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். ஐந்தாவதாக, விநாயகர் பெருமானுடைய உடைந்த தந்தம் தியான முறை இருக்கிறது. எப்படி என்றால், நீங்கள் தியானம் செய்யும்போது உங்களுடைய ஒரு எதிர்மறை குணத்தை கண்டுபிடியுங்கள். அதை மனதளவில் ஒரு தந்தம் போல் நினைத்துப் பாருங்கள். அப்புறம் அந்த தந்தத்தை உடைத்து அதை தெய்வீகச் சேவைக்கு அர்ப்பணியுங்கள். உதாரணத்திற்கு, உங்களுக்கு கோபப் பிரச்சினை இருக்கிறது. அந்த கோபத்தை ஒரு தந்தம் போல் நினைத்துப் பாருங்கள். அதை உடைத்து இந்த கோப சக்தியை நான் பொறுமையாக மாற்றி மற்றவர்களுக்கு உதவுவதற்கு பயன்படுத்துகிறேன் என்று சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து பயிற்சி செய்தால் மெல்ல மெல்ல உங்களுடைய எதிர்மறை குணங்கள் மாறும். ஆறாவதாக, சக்தி மாற்றும் கொள்கை. விநாயகர் பெருமான் தன்னுடைய உடல் சக்தியை தந்தம் அறிவு சக்தியாக
எழுத்து மாற்றினார். நாமும் இதையே செய்ய வேண்டியிருக்கிறது. நம்முடைய மூல சக்தியை ஆக்கபூர்வமான சக்தியாக மாற்ற வேண்டும். நம்மில் நிறைய பேருக்கு அமைதியின்மை இருக்கும், அதை உடற்பயிற்சியில் செலுத்தலாம். சிலருக்கு அதிகமாக பேசும் பிரச்சனை இருக்கும், அதை கற்பித்தல் அல்லது ஆலோசனையில் திசை திருப்பலாம். எல்லா சக்தியும் தெய்வீக சக்திதான், அதை சரியான திசையில் பயன்படுத்த வேண்டும். ஏழாவதாக சமுதாய பங்களிப்பு அம்சம். விநாயகர் பெருமான் தன்னுடைய தனிப்பட்ட தியாகத்தின் மூலமாக உலகளாவிய நன்மையை கொடுத்தார். மகாபாரதம் எழுதுவது என்றால் அது அவருக்கு நேரடி நன்மை இல்லை, ஆனால் மனித குலத்திற்கு நிரந்தர நன்மை. நாமும் இதையே செய்ய வேண்டியிருக்கிறது. நம்முடைய திறமைகள், திறன்கள், வளங்களை சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் பொறியாளர் என்றால் இலவசமாக சில மாணவர்களுக்கு படிப்பிக்கலாம். நீங்கள் மருத்துவர் என்றால் தொடர்ந்து இலவச மருத்துவ முகாம் நடத்தலாம். நீங்கள் தொழிலதிபர் என்றால் வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம். எட்டாவதாக இதில் மிக அழகான விஷயம் என்ன என்றால், விநாயகர் பெருமான் தன்னுடைய குறைபாட்டை தன்னுடைய பலமாக மாற்றிக்கொண்டார். நாமும் இதையே செய்ய வேண்டியிருக்கிறது. நம்முடைய பலவீனங்களை பலங்களாக மாற்ற வேண்டும். நீங்கள் கூச்சம் அதிகமுடைய நபர் என்றால் அதை ஆழமான கேட்கும் திறனாக வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்ச்சி வசப்படுபவர் என்றால் அதை பரிவு மற்றும் கருணையாக செலுத்துங்கள். நீங்கள் பரிபூரணதாவாதி என்றால் அதை தர நிர்ணய உணர்வாக பயன்படுத்துங்கள். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கிறது நண்பர்களே. விநாயகர் பெருமானுடைய உடைந்த தந்தம் நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த நுட்பத்தை கற்றுக் கொடுக்கிறது. இந்த நுட்பத்தை தினமும் பயிற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். சரி நண்பர்களே, விநாயகர் பெருமானுடைய உடைந்த தந்தத்தில் இருக்கும் இந்த ஆன்மீக ரகசியங்களை நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பயிற்சி செய்ய ஆரம்பியுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், எல்லா குறைபாடும் பலமாக மாறும், எல்லா தியாகமும் பெரிய ஆசீர்வாதத்திற்கு வழிவகுக்கும். உங்களின் எல்லா உடைந்த பகுதிகளும் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் கருவிகளாக மாறும். அடுத்த கதையில் விநாயகர் பெருமானுடைய எலி வாகனத்துக்குள்ளே இருக்கும் அடுத்த ஆன்மீக ரகசியத்தை பார்ப்போம். அதுவரை எல்லோரும் பாதுகாப்பாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் இருக்கட்டும். வணக்கம்.
Please like, share and subscribe to this video. Thank you. Welcome to my channel TamilBeliefStories. Thank you.